பசியோடு உறங்கக்கூடாது என்று ஒரு ஒரு நபருக்கும் 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு கொடுக்கிற ஆட்சி அன்னபூரணியின் ஆட்சி, நரேந்திர மோடியின் ஆட்சி. இதெல்லாம் யார் கொடுக்கறாங்க? நான் கேட்கிறேன், மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, யோக்கியமா அரசாங்கம் நடத்துங்க. யாரு தங்கம் தென்னரசா? தங்கமும் இருக்கு அரசும் இருக்கு, அதனால அவர் எதுல சேர்த்தின்னு எனக்கு தெரியல. அந்த தங்கம் அரசுக்கு சொல்றேன் நான், தங்கம் தென்னரசுக்கு, நீங்க பட்ஜெட்ல பேசும் பொழுது இதில் இவ்வளவு சதவிகிதம் மத்திய அரசு தருகிறது, இவ்வளவு சதவிகிதம் தான் மாநில அரசு தருது அப்படின்னு சொல்லி இல்ல பட்ஜெட் போடணும். ஒரு ஒருவருக்கும் நாம ஒரு கார்டுக்கு இல்ல, ஒரு நபருக்கு 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு. அப்ப ரேஷன் கடையில என்ன போட்டிருக்கணும்? எல்லா ரேஷன் கடையிலையும் நான் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் வீரர்கள், அனுதாபிகள், ஆதரவாளர்கள் இன்னைக்கு வைப்போம் எல்லா ரேஷன் கடையின் போதும் சாயந்தரம் போனது வைப்போமா? 100% மத்திய அரசாங்கத்தின் நிதி உதவியோடு 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு. 5 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு பையில வாங்கிட்டு போல மக்கள் இப்ப சாக்குல தூக்கிட்டு போறாங்க. ஏன்னா 25 கிலோ அரிசி 5 கிலோ பருப்பு. இது கொடுக்கறது யாரு? நீ நேர்மையானவன் சொன்னா உப்பு போட்டு சோறு திங்கிறமா, ரோசம் இருக்கிறவன் சொன்னா ரேஷன் கடையில அதுல எழுதணும். மக்களை ஏமாத்துறதுக்கு கேட்கிறேன் நான். அதே மாதிரியா 2022 வரை நகர்ப்புறங்களுக்கு அர்பன் காக்லமரேஷன் பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்துல வீடு கொடுத்தாச்சு. இப்போ கிராம பகுதிகளுக்கு வீடு கொடுக்கின்ற திட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு என்ன பேரு? பிரதான் மந்திரி கிராமீன் ஆவாஸ் யோஜனா, கிராமப்புற வீடு கட்டும் திட்டம். இதுக்கு என்ன பேர் இந்த பட்ஜெட்ல தங்கம் தென்னரசு வச்சிருக்காரு, ஸ்டாலின் வச்சிருக்காரு, கலைஞர் வீட்டு வசதி திட்டமா? அட பாவிகளா, நீங்க கட்டுற பஸ் ஸ்டாண்டில் வேணா வச்சு தொலைச்சுக்கோங்க உங்க அப்பா பேரை. அது எப்படி மத்திய அரசாங்கத்தின் பிரதான் மந்திரி கிராமீன் ஆவாஸ் யோஜனா? அவர் ஒன்னும் நரேந்திர மோடி கிராமீன் ஆவாஸ் யோஜனான்னு வைக்கல, பிரதம மந்திரி கிராமப்புற வீட்டு வசதி திட்டம். அதுல உங்க அப்பா பேர் எங்கேருந்து வந்தது? வெட்கப்பட மாட்டீங்களா? ஆனா பக்கத்து வீட்டுல குழந்தை பிறந்தா வாழ்த்து சொல்றதோட நிறுத்திக்கணும். அங்க போய் வாசல் நின்னுகிட்டு நான் தான் காரணம், நான் தான் காரணம்னா அசிங்கமா இல்ல? வெட்கப்பட வேண்டாம். அதே மாதிரியா ஜல் ஜீவன் அபியான், மத்திய அமைச்சர் ஷெகாவத் அவர்கள் அதை மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கார். அந்த ஜல் ஜீவன் அபியான்ல வீட்டுக்கு வீட்டுக்கு வீடு குழாய் குழாயிலே குடிநீர், அந்த திட்டத்தை வீட்டுக்கு வீடு குடிநீர் வசதி கருணாநிதியோட பணமா? மாநில அரசு எங்கிருந்து வந்தது இதுல? ஆகவே நண்பர்களே, மத்திய அரசு பணம் தரலைன்னு ஒரு பொய் உருட்டு. அதே மாதிரி நீங்க கொடுத்த விட அதிகம் கொடுத்திருக்கிறத நான் பட்டியல் போட்டுட்டேன். அதே போல மாநில திட்டங்களுக்கு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு மாநில மக்கள் நல முன்னேற்ற திட்டங்களிலும் ஒரு பங்குதாரர். முன்ன அப்படி கிடையாது. அடல்ஜி வந்தார், வந்த உடனே சர்வ சிக்ஷா அபியான் பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லி கொடுக்கறதுல மத்திய அரசு பங்காளி. ஆகவே இந்த தினம் எல்லா திட்டங்களிலும் மத்திய அரசாங்கமானது மிகப்பெரிய அளவில் பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறது.